இதயத்துடிப்புள்ள ஆண் மகன். பெண்ணே, உன்னை நான் தொலைத்து விட்டு நீ காணாமல் போக உன்னை பறிகொடுத்த மனத்தோடு காலம் எல்லாம் நான் போராடி தனிமையில் தவித்து கொண்டிருக்கும் சோம்பேறியான ஆண்மகன் இல்லை. நான் என்றுமே உன்னை தொலைக்காமலும் உன்னை பறி கொடுக்காமலும் நான் தனிமையில் ஒரு நாளும் தவிக்காமலும் நன்றாக வாழ நினைக்கும் ஓர் இதய துடிப்புள்ள துடிப்புமிக்க ஆண்மகன் நான். உன்னுடைய காதலன் என்பதால் மனம் விட்டு இங்கே உண்மையாகவும் உரிமையுடனும் உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.